தேர்தல் நடைபெற உள்ள காலங்களில் இந்த அரசியல்வாதிகள் என்ன செய்யணும்னு சொன்னால், மக்களுடைய வாக்குகளை பெறுறதுக்காக பலவிதமான கருத்துக்களை முன்வைப்பார்கள். இந்த வேளையில சரியானவர் யார் என்பதை தெரிவு செய்வதற்கு மக்களுக்கு பெரும் சவாலாக பல பிரச்சனைகள் இருக்கும். அந்த வேளையிலே மக்களுடைய நலன் சார்ந்து சமூக அக்கறையோடு பலர் தம்முடைய கருத்துக்களை முன்வைப்பார்கள், தங்களுடைய பட்டறிவையும் சொல்வார்கள். இந்த வேளையில் தான் சரியான நபர் என்பதை வாய்ச்சொல்லால் மாத்திரமல்ல செயல் மூலமாகவும் காட்ட வேண்டியது ஒவ்வொரு வேட்பாளர்களதும் கடமை. சரியான நபரை தெரிவு செய்து வாக்களிப்பது மக்களுடைய கடமை. இப்போது தேர்தல் காலம் என்பதால் சரியான கருத்துக்களை மக்கள் புரிந்து கொள்வதற்காக என்னுடைய காணொளிகளை இந்த யூடியூப் தளத்தில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். ஒரு சரியான நபரை மக்கள் தெரிவு செய்ய வேண்டும் என்ற காரணம் மாத்திரமே ஒவ்வொரு காணொளிகளிலும் இருக்கும். அதே நேரம் சமூக நலன் சார்ந்த காணொளிகள், மக்கள் பிரச்சனைகளை உரியவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லுகின்ற காணொளிகள் போன்றவற்றையும் அம்பலம் A to Z என்ற இந்த யூடியூப் தளத்தில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். குறிப்பு: சமூக பிறழ்வான விடயங்களை எதிர்பார்க்க வேண்டாம், இந்த தளத்தில் அவற்றிற்கு அனுமதி இல்லை. இந்த தெளிவுபடுத்தலோடு இன்றைய காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் என் அன்பு உறவுகளே, நான் திலீஸ் சிங்கராஜா. இன்றைய இந்த காணொளி என்ன விடயத்தை கொண்டு வருகிறது என்று சொன்னால், இன்று நடைபெற்று முடிந்த அபிவிருத்தி குழு கூட்டம் தொடர்பாக ஒரு சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். அதாவது பல காணொளிகளை நீங்கள் சமூக வலைதளங்களில் பார்த்திருப்பீர்கள். ஒவ்வொரு சமூக வலைதளங்களிலும் ஒவ்வொரு யூடியூபிலும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை நீங்கள் பார்த்திருக்கலாம். ஒவ்வொருவரும் அவர்களுடைய தம்லைனில் பலவிதமான விடயங்களை எறிந்திருப்பார்கள். உதாரணமாக அர்ச்சுனா அவர்களை ஒரு நல்லவராக, அல்லது இன்றைய பிரச்சனைக்கு அர்ச்சுனா காரணம் இல்லை, சந்திரசேகர் அவர்கள் காரணம் என்பது போல, இளங்குமரன் அவர்கள் காரணம் என்பது போல எல்லாம் பல விடயங்கள் இருக்கும். அதாவது கிரேட் ஜாஃப்னா என்கின்ற ஒரு வேலை திட்டம் அல்லது அபிவிருத்தி திட்டம் தொடர்பாக முன்வைக்கப்பட்டது. இந்த முன்வைக்கப்பட்ட விடயத்தில் பலவிதமான கருத்துக்கள் இருக்கின்றது. ஒரு விடயத்தை முன்வைக்கின்ற பொழுது அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பலவிதமான கருத்துக்கள் முன்வைக்கப்படும். ஒவ்வொருவரும் தங்களுடைய அறிவு கட்டிய வகையில் பல விடயங்களை தெளிவுபடுத்த வேண்டும் என்று சொல்லி கேட்பார்கள். சில வேளைகளில் அதற்கு எதிரான கருத்துக்களும் இருக்கும். ஒரு அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று வருகிறது என்று சொன்னால் அந்த ப்ரொஜெக்டில் இருக்கிற நன்மை தீமைகளை பற்றி அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை சொல்வார்கள் இல்லையா? அப்படி அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கிறார். அதே நேரம் அதற்கு எதிரான விடயங்களும் அங்கே பேசுபொருளாக இருக்கிறது. அதே நேரம் முக்கியமாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இருவருக்கும் இடையில் வாய் தர்க்கம் அதிகமாகவே இருக்கின்றது. வாய் தர்க்கம் அதிகமானது என்று சொல்வதை விட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக ஒரு அபிவிருத்தி குழு கூட்டத்தில் பிரதேச செயலாளர்கள், அரசாங்க அதிபர், ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், அதே நேரம் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பொதுமக்கள், சமூக அக்கறை உள்ளவர்கள் என பலர் கூடியிருக்கின்ற ஒரு பொது இடத்தில் என்ன விடயங்களை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று தெரியாமல் இரண்டு பேரும் தங்களுக்குள் சண்டை பிடித்துக் கொண்டதை காணொலிகளில் பார்த்திருப்பீர்கள். இதிலும் அதிகமாக இன்னும் ஒரு விடயத்தை பார்த்திருப்பீர்கள். அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் அர்ச்சுனா ராமநாதன் அவரை டே என்று சொல்லிவிட்டார் என்று சொல்லி பல யூடியூப் தளங்களில் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அந்த காணொளிகளை நானும் பார்த்திருக்கின்றேன். பொதுவாக சமூக வலைத்தளங்களில் வந்த பல காணொளிகளை பார்த்திருக்கின்றேன். உதாரணமாக அர்ச்சுனா ராமநாதன் அவருக்கு ஆதரவானவர்களுடைய யூடியூப் தளங்களில் இருந்த காணொளிகளையும் பார்த்தேன். அவருக்கு எதிரானவர்கள் விட்ட காணொளிகளையும் நான் பார்த்தேன். ஆனால் எல்லா காணொளிகளிலும் ஆதரவானவர்கள் எடிட் செய்து போட்ட காணொளிகளிலும் சரி, எதிரானவர்கள் எடிட் செய்து போட்ட காணொளிகளிலும் சரி, ஒரு விடயத்தை இல்லாமல் செய்ய எடிட் செய்ய மறந்து விட்டார்கள். ஆனால் அதை சமூக வலைத்தளத்தில் நாங்களும் பார்த்திருக்கின்றோம். மிக முக்கியமாக ஒரு பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் ஒரு ப்ரொஜெக்ட் தொடர்பாக முன்வைக்கப்படுகின்ற கருத்துக்களில் அல்லது ஒரு செயற்திட்டத்தை கொண்டு வருகின்ற பொழுது அதில் இருக்க நன்மை தீமைகளை பற்றி எல்லோரும் பேசுவதற்கு அனுமதி இருக்கின்றது. பேசுகின்ற பொழுது சரியான முறையில் அதற்கான விளக்கம் கொடுக்க வேண்டியது முன்வைத்தவர்களுடைய அல்லது அந்த தலைவருடைய கடமையாக இருக்கிறது. அதிலிருந்து தவறியவராகவே இன்றைய நாளில் பார்க்கப்படுகின்றார் சந்திரசேகர் அவர்கள். ஆனால் அந்த காணொளிகளை நீங்கள் பார்க்கின்ற பொழுது சண்டை பிடிக்கின்றார்கள் இருவரும், இருவரையுமே பேசாமல் இருங்கள், மைக்கை ஓஃப் பண்ணுங்கள் என்றெல்லாம் அவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். தன்னால் முடிந்தவரை அவர்களை அமைதிப்படுத்தி அந்த செயற்திட்டத்தை பற்றி தொடர்ந்து பேசுவதற்கும் ஆலோசிப்பதற்கும் அவர் முயல்கின்றார். ஆனால் அது முடியாமல் போகின்றது. அர்ச்சுனா ராமநாதன் அதற்கு இடமளிக்கவும் இல்லை. நீங்கள் அந்த காணொலிகளை பார்த்திருப்பீர்கள். அதே நேரம் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் பேசிய வார்த்தைகளால் அவர் வருகின்ற சில பாராளுமன்ற அமர்வுகளுக்கு எதையும் அவர் பேசுவதற்கு அல்லது அவர் பேசுவதை ஒலி ஒளி பரப்புவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் குற்றம் சாட்டுகின்றார், நீங்கள் பிளான் பண்ணி என்ன ஸ்டாப் பண்ணிட்டீங்கள், நீங்கள் பிளான் பண்ணி என்ன தடை செய்துட்டீர்கள் என்று சொல்லித்தான் முன்வைக்கின்றார். இது நேற்றைய தினம் மாத்திரமல்ல, முந்தின நாள் நடைபெற்ற பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு கூட்டத்திலும் சரி, வேலணை டிசிசி மீட்டிங்கிலும் சரி, அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த விடயத்தையே முன்வைத்துக் கொண்டிருந்தார். நீங்கள் பிளான் பண்ணி என்ன பேச விடாம பண்ணிட்டீங்கள், நான் அங்கே பேசுகிற நேரம் எல்லாம் நீங்கள் எனக்கு எதிரான கருத்துக்களை தான் முன்வைக்கிறீர்கள், அப்படி இப்படி எல்லாம் சொல்லியிருந்தார். உண்மையிலேயே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசக்கூடாத சில சொற்களை சொன்னபடியால் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டபடியால் சபாநாயகர் அவர்களால் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது என்பது எங்களுக்கு செய்தியாக நாங்கள் பொதுவான செய்தித்தளங்களில் இருந்தும் பார்த்திருக்கின்றோம். ஆகவே அர்ச்சுனா ராமநாதனுடைய இந்த குற்றச்சாட்டு தவறானது. இது ஒரு புறம் இருக்கட்டும். மிக மிக முக்கியமானது, இன்று பாராளுமன்ற அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் அடே என்று சொல்லி பேசிவிட்டாராம். நான் உங்களை மரியாதையாகத்தானே பேசினேன், நீங்கள் எங்கே ஏன் என்னை அடே என்று பேசினீர்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் சண்டைக்கு நின்றார். சரி, இந்த விடயத்தையே காணொலியாக்கி அர்ச்சுனா ராமநாதனுடைய ஆதரவாளர்களுடைய யூடியூப் தளங்களில் காணொலி பரப்பி கொண்டிருக்கின்றார்கள். சந்திரசேகர் அவர்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று பாராமல் அடே என்று சொல்லிவிட்டார், அடே என்று பேசிவிட்டார் என்று சொல்லி. இதில் நான் முக்கியமாக சொல்லக்கூடியது, மிக முக்கியமாக புலம்பெயர் நாட்டிலிருந்து அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஆதரவாக செயற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு யூடியூப் தளத்துக்குரியவர் இந்த விடயத்தை இன்னும் பாரதூரமாக சொல்லியிருந்தார்.
எல்லா விடயங்களிலும் சரிசமனாக பேசக்கூடியவர் என்று சொல்லி பலர் சொல்லுகின்றார்கள். நானும் அவருடைய காணொளிகளை ஒரு சில காணொளிகளை பார்த்திருக்கின்றேன். அந்த காணொளிகளில் இந்த காணொளியும் ஒன்று. இந்த காணொளியில் அவர் இந்த விடயத்தை அதிகமாக சொல்லியிருந்தார். ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு அவர் தவறிவிட்டார், ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு எல்லை மீறிவிட்டார், அடே என்று சொல்லிவிட்டார். எப்படி சொல்ல முடியும், எப்படி சொல்ல முடியும் என்று சொல்லி அந்த காணொலியில் அவர் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் சொல்ல முடியாது என்று சொன்னால் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் சொல்ல முடியாதல்லவா? சொல்ல முடியாதல்லவா? அவர் சொன்னாரா இல்லையா? அடே என்று இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த நாளில் இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அடே என்று சொல்லி சொன்னாரா இல்லையா? இந்த காணொலியை பாருங்கள்.
நீ போய் ஏன் மாட்டேன் புலம்பெயர் தமிழர்களோட கட்சியில காசு போட மாட்டேன். நீங்கள் செய்கிறது முழுக்க நான் கேட்கறதுக்குரிய பதில்.
ஆம், அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் அடே என்று சொன்னவுடன் கோபம் வந்து கொந்தளித்தவர் பாராளுமன்ற உறுப்பினர். அதே பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனை அடே என்று கூப்பிடுகின்றார், அடே என்று சொல்லுகின்றார். இது எந்த வகையில் நியாயம்? இதை ஏன் யாருமே பேசவில்லை? என்ன அர்ச்சுனா ராமநாதன் என்று சொன்னால் சட்டம் ஒன்று வேறா? இப்படி பல தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டிருப்பவர் அர்ச்சுனா ராமநாதன். இப்பொழுது உங்களுக்கு விளங்கி இருக்கும், பொதுவாக அவருடைய ஆதரவாக செயற்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த யூடியூப் தளங்களும் அர்ச்சுனா ராமநாதனும் சேர்ந்து மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார். ஒரு விடயத்தை பற்றி ஒரு பேச்சு வருகின்ற பொழுது, அபிவிருத்தி தொடர்பாக ஒரு பேச்சு வருகின்ற பொழுது, அந்த அபிவிருத்தி தொடர்பாக முன்வைக்கப்படுகின்ற கருத்துகளில் இருந்து அதை எப்படி செயற்படுத்தப் போகின்றோம், அதை எவ்வாறு செயற்படுத்தப் போகின்றோம், எத்தனை கால அளவுக்குள் அதை செயற்படுத்தப் போகின்றோம், அதற்கான நிதி எவ்வாறு எடுக்கப்பட வேண்டும், இந்த விடயங்களை சேர்ந்து ஆராய வேண்டியதுதான் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இருக்க வேண்டிய முக்கியமான பண்பு. ஏனென்று சொன்னால் அங்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள் மாத்திரம் இருப்பதில்லை, அவர்கள் தங்களுடைய அரசியலை பேசிக் கொள்வதற்கு. அங்கு பல படித்தவர்கள் இருப்பார்கள், அரசியல் அதிகாரிகளாக இருக்கின்றவர்கள் இருப்பார்கள். அங்கு இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரிகளும் விசனப்பட்டு கொண்டிருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. சில வேளைகளில் அவருடைய பேச்சுக்களுக்கு சிரித்து கொண்டு கூட இருந்தார்கள். என்னடா இப்படியெல்லாம் பேசுகிறார்கள் இவர்கள் என்று சொல்லி சிரித்துக் கொண்டிருந்தார்கள். அதைவிட ஒவ்வொரு காணொளிகளிலும் பொதுமக்கள் கடும் விசனப்பட்டதை பார்க்கக்கூடியதாக. நாங்கள் உங்களோட அரசியல் கதைகளை கேட்டுக்கொண்டிருக்க நாங்கள் இங்கே வர இல்லை. இங்கே வந்து அபிவிருத்தி குழு கூட்டத்தில் மக்களுடைய தேவைகள் தொடர்பாக, எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் தொடர்பாகத்தான் நாங்கள் கதைக்கு வந்த நாங்கள் என்று சொல்லி மக்கள் கொந்தளித்து கொண்டிருந்தது அந்த காணொலிகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது எல்லாம் ஏன் அந்த யூடியூப்காரருடைய கண்களுக்கு தெரியவில்லை? இதையெல்லாம் ஏன் அவர்கள் பேசவில்லை?
அர்ச்சுனா ராமநாதன் என்று சொன்னால் வேறு சட்டம், ஏனையவர்களுக்கு வேறு சட்டமா? ஒரு படித்தவர், ஒரு வைத்தியர், ஒரு எம்சியாக இருந்தவர், இப்படியெல்லாம் அவரை பற்றி பலவித புகழாரங்கள் சூடிக்கொண்டிருக்கின்றீர்கள். ஒரு படித்தவர், ஒரு வைத்தியர் பேசுகின்ற பேச்சுக்களா இவையெல்லாம்? சமூக வலைத்தளங்களிலும் பார்க்கலாம், கேவலமான பேச்சுக்கள், சிறுவர்கள் பார்க்க முடியாத பேச்சுக்கள், கருத்துக்கள். பாராளுமன்றத்திலும் எங்களுடைய இனத்தை கூட கொண்டு போய் அடமானம் வைப்பது போன்ற பேச்சுக்கள். பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் அதே விடயம், அதே பேச்சுக்கள். இவையெல்லாம் யாருடைய கண்ணுக்கும் தெரியவில்லை. என்ன காரணம்? அடே என்று சொல்லி சந்திரசேகர் அவர்கள் சொல்வதற்கு முன்னரே அடே என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இப்பொழுது சில சமூக வலைத்தளங்களில் நான் பார்த்தேன், சந்திரசேகர் அவர்கள் உடனடியாக பதவி நீங்க வேண்டும் என்று சொன்னால் இப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை அட்டே என்று பேசிவிட்டார், இவர் பதவி நீங்க வேண்டும், நீக்க வேண்டும், இவர் பதவியை விட்டு விலக வேண்டும் என்று சொல்லி போர்க்கொடி தூக்குகிறார். ஆனால் அடே என்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் சொல்லியிருக்கிறார். பதவி விலக தயாராவர், அவரும் பதவி விலகி விடுவாரா? எந்த விடயமாக இருந்தாலும் அந்த விடயத்தை பொதுவாக பாருங்கள். இங்கு நாங்கள் மக்களாக இருந்து எங்களுடைய பிரச்சனைகளை சொல்வதற்கு அங்கே வந்து நிற்கின்ற பொழுது உங்களுடைய கூத்துக்கள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, உங்களுடைய சண்டைகள் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நடந்து கொண்டிருக்கிற சண்டைகள் சரி ஒரு நியாயமானதாக இருக்கிறதா? மக்கள் பிரச்சனை தொடர்பாக சண்டை நடக்கிறதா? இல்லையே, மாறி மாறி அடிபடுறீங்க. பொம்பளைகள்ட்ட அடி வேண்டி நீ அவ வெளிநாட்டில் இருக்கணும்னு சொல்லி ஒரு ஆள் சொல்லுது, மண்டே போய் காரில் போய்க்கல ஹெல்மெட்டை போட்டு கொண்டு போயிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது, இனிமேல் போய்க்கல காருக்கு ஹெல்மெட்டை போட்டு கொண்டு போகணும்னு சொல்லி இவர் சொல்கிறேன். கரண்ட் பில் எழுதி கொண்டு வந்த நீ வந்து உனக்கு என்ன தெரியும் என்று கேட்கிற. அதை விட இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த இளங்குமரன் அவர்கள் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சு கொண்டிருக்கிறார் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். நான் இதில் வந்து என்பிபி கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஆதரவாகவோ அல்லது அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராகவோ கருத்து தெரிவிக்க வரவில்லை. பொதுவாக ஒரு நடுநிலையாளராகத்தான் கருத்துக்களை முன்வைக்கிறேன். இளங்குமரன் அவர்கள் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய சனத்தொகையை வந்து 2 லட்சத்தி என்று சொல்லிவிட்டாராம். அவருக்கு தெரியாது, எண்ணிக்கை தெரியாது என்று சொல்லி பெற்றியது ஒரு குற்றச்சாட்டை திருப்பி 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 வைத்துக் கொண்டே இருந்தார். அவர் சமூக வலைத்தளத்திலும் அதை பகிர்ந்திருந்தார். நேற்றைய தினம் நடைபெற்ற கூட்டத்திலும் அவர் அதை சொல்லிக் கொண்டிருந்தார். இப்படி பேசிக் கொண்டிருக்கின்ற அர்ச்சுனா ராமநாதன் பாராளுமன்றத்தில் இறுதி யுத்தம் எப்பொழுது நடந்தது என்கின்ற விடயத்தை சொல்லுகின்றார், கேளுங்கள்.
2015ஆம் ஆண்டு 2015ஆம் ஆண்டு 2015ஆம் ஆண்டு எனது இனம் படுகொலை செய்யப்பட்ட போது
என்ன ஒரு உணர்வாளனாக, ஈழப்பற்றாளனாக, மக்கள் நலன் சார்ந்து சிந்திப்பவருக்கு ஆண்டு மறந்து போனது என்று சொன்னால், இளங்குமரன் அவர்கள் சனத்தொகையை மாறி சொன்னது தவறா? அது பெரிய குற்றமா? அதை பெரிய குற்றமாகவே திருப்பி திருப்பி இருந்து சொல்லிக் கொண்டே இருக்கிறார். அதில் டிசிசி மீட்டிங் இதை பற்றியெல்லாம் யாருமே கதைக்க மாட்டீர்கள். ஏன்னு சொன்னால் அர்ச்சுனா ராமநாதனுக்கு ஒரு சட்டம், ஏனையவர்களுக்கு ஒரு சட்டம். இலங்கையில் ஒரு அரசு அதிகாரி என்று சொன்னால் அவருக்கு என்று சொல்லி சில சட்டங்கள் இருக்கிறது. இந்த சட்ட விதிமுறைகளுக்குள்ளதான் அவர் இயங்க முடியும். அதுதான் அவர்களுடைய கடப்பாடு. அந்த சட்டத்துக்குள்ளதான் அவர்கள் வேலை செய்ய முடியும். ஆனால் அப்படி அவர்கள் சட்டத்துக்குள்ளதான் நாங்கள் வேலை செய்ய வேண்டும், இதுதான் இப்படி இப்படிதான் சட்டம் இருக்குது என்று சொல்லி சொன்னால் அதையும் அசண்டை இனமாக ஒரு கருத்தை முன்வைப்பதற்கு அர்ச்சுனா ராமநாதன் முனைகின்றார். இதை என்னவென்று சொல்வது?
இதுதானா மக்கள் பிரச்சனையை பற்றி பேசுகின்றார்? சரி, இவர் பேசிய மக்கள் பிரச்சனை என்ன? அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் சரி, மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் சரி, பிரதேச செயலகங்களுக்கு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலும் சரி பேசிய மக்கள் சார்ந்த மக்கள் அக்கறையோடு பேசிய விடயங்கள் என்ன? முன்வைக்கப்பட்ட ஒவ்வொரு கோரிக்கைகளும், முன்வைக்கப்பட்ட ஒவ்வொரு அபிவிருத்தி திட்டங்களையும் கேள்வி என்ற பெயரில் குதர்க்கமாக கதைச்சு குழப்பியதுதான் மிச்சம். இதுதான் நடந்தது, இதுதான் யதார்த்தம். இதை புரிஞ்சு கொள்ளுங்க. வெளியில வந்து கூட ப்ரெஸ் மீட்டிங் வைக்கிறார். தனக்கென்று 4-5 டியூட்டி பஸ்ஸை வச்சிருக்கிறார். அந்த டியூட்டி பஸ்ஸை வெளிக்கிட முதலே கோல் அடிச்சிருவார். தம்பி நான் இன்றைக்கு இங்கே இடத்த போகிறேன் வா. போன உடனே என்ன சொன்னால் அவர் டியூட்டி பேர் கேள்வி கேட்கல இன்னொருத்தர் வந்து கூட்டிகிட்டு போகிறார், இதுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல தேவையில்லை வாங்கன்னு சொல்லி முதல் நடந்தது உங்களுக்கு தெரியும். அந்த காணொலி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போ தனக்கு சார்பானவர்கள் கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவார், அதுவும் சொல்லி வைக்கிறது, இந்த இந்த கேள்விகளை கேளுங்க, இந்த கேள்விகளுக்கு நான் பதில் சொல்லுவேன். அதை அவை கேட்பினம், இவர் அதுக்கு பதிலை சொல்லுவார். இவ்வளவும் நடக்கும். அதில் வந்து மக்கள் எல்லாரும் பேயர்கள் இருந்து பார்த்து கொண்டிருப்போம் நாங்கள் அதை. ஓ, அதுக்கு வந்து தம்லைன் போடணும், அர்ச்சுனா அப்படி செய்து விட்டார், இப்படி சொல்லி போட்டார். யாரை பேக்காட்ட பார்க்குறீங்க? புலம்பெயர் நாடுகளிலிருந்து வர காசில் இவைக்கும் ஒரு பங்கு, அவருக்கும் ஒரு பங்கு. நல்ல சம்பளம் அங்கேருந்து வருது, நீங்கள் இங்கே இருந்து கூட கூத்துகளை காட்டி கொண்டிருக்கிறீங்க, எல்லாத்தையும் நாங்கள் இங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கோம். இதுதான் நிலைமை. இதுதான் இன்றைக்கு மக்களுடைய நிலைமையாக இருக்கிறது. மக்கள் நலன் சார்ந்து பேசுகிறேன். வைத்தியராக நீங்கள் இருந்து பாராளுமன்றத்துக்கு சென்றவர். நீங்கள் செய்ய வேண்டிய மிகப்பெரிய பிரச்சனையை, நீங்கள் செய்ய வேண்டிய மிகப்பெரிய விடயமே வைத்தியத்துறையில் இருக்கக்கூடிய குற்றங்களையும் தவறுகளையும் அதிகமாக முன்னிலைப்படுத்தி அதற்கான தீர்வுகளை பெற்றிருக்க வேண்டியதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய பிரதான கடமை. ஏனென்று சொன்னால் உங்கள் துறை சார்ந்து நீங்கள் செயற்படுத்தக்கூடிய மக்கள் நலன் சார்ந்த விடயங்கள் இருக்கிறது. அதை பற்றி எங்கு பேசுகின்றீர்கள், எங்கு முன்வைக்கின்றீர்கள்? அதை பற்றி கதைக்கிறதுக்கு நேரமே இல்லை. பொதுவாக சில விடயங்களை சொல்லிவிடுவது, வரவு செலவு திட்டத்தில் வந்து சுகாதாரத்துறைக்கு இவ்வளவு ஒதுக்கி இருக்குன்ற அந்த விஷயத்தை மட்டும் சொல்லியிருந்தீங்க. நீங்கள் ஆரம்பத்தில் பல விஷயங்களை பேசி கொண்டிருந்தீங்களே, பல வைத்தியர்களுக்கு எதிராக கருத்துக்கள் சொல்லி கொண்டிருந்தீர்களே, இப்போ எல்லாம் எங்கே மறந்து போனீங்களோ? அதை பற்றி இப்போ எல்லாம் கதைக்கிறது இல்லையே. இந்த யூடியூப் பசங்க வந்து அதை பற்றி கேட்கறதே இல்லையே. ஏன் எல்லாம் இப்போ சரியாயிட்டுதா? மருத்துவத்துறை இப்போ சீராக நடைபெற்று கொண்டிருக்கா? மக்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இல்லையா? வைத்தியசாலைகள் எல்லாம் சரியாக இயங்கிக் கொண்டிருக்கா? இல்லையே. அப்போ ஏன் அந்த கருத்துக்களை நீங்கள் இப்போ கதைக்கிறே இல்லை? என்னுடைய காணொலி ஒன்றில் ஒருவர் கருத்துட்டு இருந்தார், தையிட்டி பிரச்சனையை பற்றி போய் கதையடா உங்கான இருக்கிறார் என்று சொல்லி. தையிட்டி பிரச்சனையை பற்றி நான் போய் கதைக்கிறதுக்கு முதல் ஜனாதிபதி இங்கே வந்திருந்த நேரம் தையிட்டி பிரச்சனையை பற்றி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஒரு கருத்து முன்வைக்கக்குள்ள குறுக்க வாஞ்சி கருத்து வச்சு சொன்னதை யார்? யார்? ஜனாதிபதியே தன்னுடைய பதிலை சொல்வதற்கு முதல் குறுக்க வாஞ்சி தீர்ப்பு சொன்னது யார்? அவருக்கு போய் சொல்லுங்க முதல் தையிட்டி பிரச்சனையை பற்றி கதைக்க சொல்லி. சரி, சட்டத்தரணிகள் அவர்கள் அவையை வழக்கு போட இல்லை என்று சொல்லி நீங்கள் அவர்களை குற்றம் சாட்டுறீங்கள். உங்களோட தானே கூட ஒரு சட்டத்தரணி தெரிகிறார், அவ வச்சு நீங்கள் ஒரு வழக்கு போடுங்க. மக்கள் நலன் சார்ந்து கதைக்கிறாள் தானே நீங்கள். அப்போ நீங்கள் அதை செய்யலாம் தானே. நீங்களும் அதை செய்யலை, அவங்களும் அதை செய்யலைன்னு சொல்லி அவங்க மேலே குற்றத்தை சுமத்தி கொண்டு நீங்கள் மெல்ல மிக நகரலாம் என்று பார்க்குறீங்க.
போன மாதத்துல இந்த மாதம்தான் ஒரு மாதிரி பேசி கொண்டிருக்கிறீர்கள். போன மாதத்துக்கு முதல் உங்களுடைய அரசியல் காலத்தில் எல்லாம் பேசினது சைக்கிள் சின்னத்தையோ கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தையோ சட்டத்தரணி சுகாஸ் அவர்களையோ நீங்கள் கேவலமாகத்தான் பேசிக் கொண்டிருந்தீர்கள். இப்போ வந்து உங்களுக்கு இங்கே பிரதேச சபை எலெக்ஷனில் வந்து நீங்கள் நிற்கிற இடங்கள் எல்லாம் உங்களோட சீட்டுகள் எல்லாமே, அதாவது வேட்பு மனு தாக்கல் எல்லாமே பிழைச்சி போச்சு. ஆக ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு இப்போ அனுமதி கிடைச்சிருக்குன்னு சொன்ன உடனே மிச்ச இடத்துல எல்லாம் சைக்கிள் சின்னத்துக்கு போடுங்கன்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறீங்க. அது எந்த வகையில் நியாயம்? அது என்ன டக்குன்னு திடீரென்று கஜேந்திரகுமார் உங்களுக்கு நல்லவராக எப்படி தெரிஞ்சவர்? அவர் இங்கிலீஷில் கதைக்கிறார், நீட்டாக கதைக்கிறார்னு சொன்னீங்க. ஒரு தரையும் தப்பாக கதைக்கிறீங்கன்னு சொன்னீங்க. நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம், அவர் ஒரு தரையும் தப்பாக கதைக்கிறார். அவர் கனகாலமாக பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். மக்கள் நலன் சார்ந்து பல விடயங்களை அவர் கதைச்சு கொண்டிருக்கிறார். இப்போ அவருக்கு தெரியும் எப்படி எங்கே கதைக்கணும்னு சொல்லி. இப்போ படித்தவர் என்ற பேரில் பைத்தியமாக தெரியலையே ஒரு தரம் இங்கே ஸ்ரீதரன் நம்பி எம்பி எழும்பி வெளியில் போயிட்டார். அதுக்கு வந்து சொல்லி கொண்டிருந்தார்கள் அவற்றை களவு வெளியில் வரப்போதான், அதால் அவர் வெளியில் போயிட்டார். இவையெல்லாம் இப்படி அடிபட்டு இருந்தால் அவங்க கனகாலமாக பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்து அமைச்சர்களாக இருந்து பல டிசிசி மீட்டிங்கை பார்த்தாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இப்படியெல்லாம் சண்டை பிடிச்சுட்டு இருக்கிறத பார்த்தா இருந்து கதைக்க மேனம் பெருமா இல்லை. ஏன்னு சொன்னால் சுத்த வேறு இருக்கிற அவ்வளோ பேருமே பிரதேச செயலாளர், அரசாங்க அதிபர், ஜிஎஸ்மர், பொதுமக்கள்னு சொல்லி எல்லாருமே கூடியிருக்கிற ஒரு பெரிய படித்தவர்கள் இருக்கிற இடம் என்ன, யாழ்ப்பாணத்திலேயே ஒரு பெரிய படித்த அதிகாரிகள் இருக்கிற ஒரு இடத்துல ஒரு வைத்தியர் இருந்து கொண்டு கதைக்கிற கதை, அடுத்த இளங்குமரன் அவர் இருந்து கதைக்கிற கதை. இப்போ நீங்களெல்லாம் இப்படியான விஷயங்களை கதைக்கக்குள்ள இது எல்லாத்தையும் அவர் பார்த்து கொண்டு இருக்கேலுமா? இல்லையா, அவங்க எழுப்பி தான் போவாங்க வெளியில். இப்போ அவங்க எழுப்பி போன உடனே அவங்க மேலே குற்றம் சாட்டுறீங்க. அப்போ நீங்கள் கதைக்கிறதெல்லாம் கேட்டோன்னா அங்கேயே இருந்திருக்கணுமா? இருந்தால் அவங்களுக்கு ப்ரெஷர் வந்திருக்குமே, அவங்களுக்கு மென்டல் ஆகி இருக்குமே, அதுக்கு யார் போய் இந்த பதில் சொல்கிறது? அப்போ சில விஷயங்களை யோசிங்க. எல்லாமே எழுந்த மானமாக அர்ச்சுனா ராமநாதன் செய்கிறேன்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்கோ. எல்லாமே பச்சை கள்ள வேலை செய்து கொண்டு இருக்கிறார். அதாவது வந்து விலாங்கு மீன் மாதிரி, மீனுக்கு தலையும் மீனுக்கு வாலையும் பாம்புக்கு தலையையும் காட்டுமாம் விலாங்கு மீன். அது மாதிரி சில விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார் அர்ச்சுனா ராமநாதன். சிந்திக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. இதில் பாருங்க, எல்லாருமே குற்றம் சாட்டியிருந்தார்கள் சந்திரசேகர் மேலே. ஆனால் காணொலியில் ஏற்கனவே அர்ச்சுனா ராமநாதன் சொன்னதை இதுவரைக்கும் யாருமே சொல்லவும் இல்லை, யாருமே கதைக்கவும் இல்லை. ஏன் கதைக்க இல்லை? இதே மாதிரி தான் நிறைய விஷயங்களை அர்ச்சுனா ராமநாதன் செய்த விஷயங்கள் எல்லாத்தையுமே யாருமே கதைக்காம கதைக்காம கதைக்காமே விட்டுக்கிடாது. ஆனால் மற்றவர்கள் யார் என்ன கதைச்சாலும் அது உடனே சந்தைக்கு வந்துடும். ஏன்னு சொன்னால் எல்லாருக்குமே அங்கே காசு பகிர்ந்தளிக்கப்படுது, புலம்பெயர் நாட்டிலேருந்து வருது, பகிர்ந்தளிக்கப்படுது. இதை பற்றி நாங்கள் கதைச்சா எங்களோட வீடியோக்களில் வந்து கமெண்ட்ஸை போடுவீனம், உனக்கு யார் காசு தந்தது, நீ யாருக்காண்டி கூவுற, வேண்டிய காசுக்கு மேலால கூவுற. காலாகாலமாக பாதிக்கப்பட்டு கொண்டு அரசாங்க அரசியல்வாதிகள் வருவீனம், இவியல் வந்து தீர்வு தருவீனம், இவியல் எங்களுக்காக வேலை செய்யணும்னு சொல்லி பார்த்து பார்த்து ஏமாந்த கூட்டம் தான் நாங்கள்.
அப்போ நாங்கள் கதைக்காமல் வேறு யார் கதைக்கிறது இந்த விஷயங்களை? நாங்கள் தொடர்ந்து இதே மாதிரி ஏமாந்து இருக்கு எங்களால் தயார் இல்லை. என்னென்னு சொன்னால் எங்களுக்கு மூத்த தலைமுறைகள் வந்து ஏமாந்து தங்களோட காலத்தை முடிச்சிட்டினோம். இப்போ நாங்களும் அதே மாதிரி போயிட்டோம்னா எங்களுக்கு அடுத்த தலைமுறைகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை இருக்கிற நாங்களும் வந்து தவறி விட்டோம்ன்றதால அடுத்த தலைமுறையும் வந்து ஒரு சரியான பாதையில் செல்ல முடியாது, ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ முடியாது. எல்லாமே தலைகீழாக தான் போயிருக்கு. இன்றைக்கு ஒரு முன்னுதாரணமாக மாறிக்கொண்டிருக்கு பாருங்க. படித்தவர்கள் இப்போ அதிகாரிகள் இருக்கிற இடத்துல ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இப்படித்தான் கதைக்கணும்னு சொல்லி முன்னுதாரணமாக மாறி இருக்கிறார் ஒரு வைத்தியர். முக்கியமாக சமூக ஊடகங்கள் என்று சொல்வார்கள், ஊடக தர்மத்தோடு பல விடயங்களை முன்கொண்டு வாருங்கள். இது பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு இப்போ பிரதேச சபை தேர்தல் நடக்கிற காலம். இந்த தேர்தல் காலத்தில் வந்து ஒவ்வொரு தரம் வந்து தங்கட தங்கட கருத்துக்களை முன்வைப்பினம் தாங்கள் தான் நல்லவர்கள் என்று காட்டுறதுக்கு. ஆனால் சமூக வலைத்தளங்களில் பொதுவானவர்கள் என்று செயற்படக்கூடியவர்கள், பொதுவானவர்கள் என்று முத்திரை ஊற்றி கொண்டு பயணிக்கிறவர்கள் நீங்கள் என்று சொன்னால் நீங்கள் நடுநிலையாளர்களாக சில விடயங்களை ஊடக தர்மத்தோடு சொல்லுங்க. இல்லை என்று சொன்னால் நீங்கள் அவர்களுக்கு பக்க சார்பாக செயற்படுறீங்கன்னு சொன்னால் அதை எழுத்தா பெரிய ஹோட்டலில் போடுங்க. நான் இவர்களுக்கு ஆதரவானவர், நான் இவருக்கு சார்பாக தான் கதைப்பேன் என்று போடுங்க. அப்போ ஆதரவானவர்கள் அந்த காணொலிகளை பார்ப்பினும், எதிரானவர்களும் கூட காணொலிகளை பார்க்காம விட்டு போகலாம். இது நீங்கள் பொதுவான விடயத்தை கதைக்கிற மாதிரியே வந்து ஒரு பக்க சார்பாக தானே கதைச்சு கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு நடந்த விஷயத்தை பொதுத்தன்மையாக நீங்கள் எடுத்து பாருங்க, யாரில் பிள்ளை இருக்குன்னு பார்த்தா முழு பேர்லேயும் பிள்ளை இருக்காங்க. ஒரு விடயத்தை கருத்தில் கொண்டு அதை செயற்படுத்த முடியாமல் பின்னின்றுட்டார் பொறுப்பாக இருந்தவர், தலைவராக இருந்தவர் சந்திரசேகர் அமைச்சர். ஆனால் அவரும் வந்து பல இடத்துல மைக் ஆஃப் பண்ணுங்கன்னு சொல்லி கதைக்காமல் இருக்குன்னு சொல்லி எவ்வளோ பிரச்சனை கஷ்டம் அவரும் எவ்வளோ கத்தி பார்த்தார். ஆனால் ஒன்றுமே அங்கே பலன் தெரியல. கடைசியாக எல்லாரும் கிளம்பி போனதுதான் மிச்சம். எல்லாரும் கிளம்பி போனால் அப்புறம் என்னத்தை கதைக்கிறேன்னு சொல்லி போட்டு கூட்டத்தையும் பிடிச்சாச்சு. ஆகவே ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விடயங்களையும் முன்கொண்டு வருகின்ற பொழுது தொடர்ந்தும் இதே போலேயே இந்த ஒரு சைட்டுக்கு ஆதரவாக வந்து கருத்துக்களை முன் வச்சு கொண்டு உங்களுக்கு வாழ்க்கையை ஓட்டாதீங்க தயவு செய்து. பேருந்து வந்து எங்களோட காணொலியில் வந்து போடுவீங்களே என்ன தெரியுமா, இவரை பற்றி கதைச்சா தானே உனக்கு காசு வரணும். இதுதான் விஷயம். இதுகளை யோசிங்க. இந்த காணொலியில இந்த விஷயங்களை தெளிவுபடுத்துறதுக்காக சில ஆதாரங்களை சமூக வலைத்தளங்களிலிருந்து காணொலிகளிலிருந்து எடுத்திருக்கிறேன். ஏனென்று சொன்னால் முக்கியமாக சில விடயங்களை நான் பேசைக்குள்ள ஆதாரங்கள் சிலவற்றை முன்வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. இதுக்காக நான் எடுக்கல நீங்கள் சொல்லுவீங்களா அவற்றை பேரை சொன்னால் அவரை பற்றி கதைச்சா தான் காசு வரும்னு சொல்லி. எங்களை சாட்டி சாட்டி கதைச்சு தான் வெளிநாட்டிலிருந்து காசு வேண்டி கொண்டிருக்கிறார் அவர். ஆனால் இங்கே நாங்கள் என்ன செய்கிறோம்? அன்றாடம் முளைச்சு கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு துன்பப்பட்டு கொண்டு விடிவு கிடைக்கும், தீர்வு கிடைக்கும், அரசியல்வாதிகள் எங்களுக்காக பேசுவினம், எங்களோட தேவைகள் எல்லாத்தையும் பெற்றுத் தருவினம், அபிவிருத்தி செய்வினம் என்று சொல்லி பார்த்து கொண்டிருக்கிறோம்.
ஒரு ப்ரொஜெக்ட் வருதுன்னு சொன்னால் டிசிசி மீட்டிங்கில் ப்ரொஜெக்ட் எப்போ வரும்? வரவு செலவு திட்டம் அறிவித்த பிறகு சரி, வரவு செலவு திட்டத்துக்கு ஊடாக ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து ஒரு ப்ரொஜெக்டை கொண்டு வருகிறோம். அந்த ப்ரொஜெக்ட்டுக்கு ஒரு பேர் வைப்பினோம். முந்தையெல்லாம் வந்ததான் வடக்கின் வசந்தம் எல்லாம் பேர் வந்தது. அப்போ நாங்கள் அறியலையா? அதை அறிஞ்சு நாங்கள் தான். அப்படி தான் இதுக்கும் கிரேட் ஜெஃப்னான்னு சொல்லி பேரோடு அது வந்தது. சரி, அதுக்குள்ள என்ன விஷயம் இருக்குன்றதை பார்த்தா தான் முதல் மக்கள் மத்தியில் விட வேணும். மக்கள்கிட்ட கருத்துக்கள் என்னன்றதை கேட்கணும். மக்கள்கிட்ட கருத்துக்களை கேட்க முதல் தாங்களே கருத்து சொல்ல வருகிறது. நாங்கள் மக்கள் பிரதிநிதிகள், நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் இருந்த மக்களை இப்போ விசரர்களா? அவங்களோட ஒரு ப்ரொஜெக்டை முன்வைக்கிறாங்கன்னு சொன்னால் ரைட், அங்கே இருக்கிற அரசு அதிகாரிகள் ஒரு விஷயத்தை சொல்லிக்கணும், இது இப்படி இருந்தது ஏற்கனவே, இது இப்படி செய்யப்பட்டது, இது என்ன பிரச்சனைகள் இருக்குது, இங்கே இதெல்லாம் செய்யலாது, இந்த விஷயங்கள் செய்யலாம், இதுக்கு போல காசு தேவை, இது இந்த பட்ஜெட்டுகளை செய்யலான்ற விஷயங்களை அவங்க சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்ததான் பொதுமக்கள் இருக்கணும். அங்கே பொதுமக்கள் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கணும் பல இடங்கள், அவைகள் அங்கே நிற்கணும். அதே நேரம் படித்தவங்க அனைவர் அங்கே நிற்கணும். அப்போ அவைக்கு தெரியும் என்ன விஷயங்கள் யாழ்ப்பாணத்துக்கு செய்யலாம். அப்போ அவை அதை பற்றி சொல்லுவினம். இதையெல்லாம் கேட்டு தொகுத்த பிறகு பாராளுமன்ற உறுப்பினராக நீங்கள் மக்கள் பிரதிநிதியாக மக்கள் இந்த விடயங்களை ஏற்றுக்கொள்ளணும், இந்த விடயங்களை நிராகரிக்கணும், அரசு அதிகாரிகள் இந்த விடயங்களை செய்யலாம், இந்த விடயங்கள் அனுகூலமாக இருக்குன்னு சொல்லிடும், இந்த விடயங்கள் செய்யலாம்னு சொல்லிடும். ஆக இந்த விஷயங்களை இந்த அலசி ஆராய்ஞ்சதில் இந்த விஷயங்களை தான் நீங்கள் இதுக்குள்ள கொண்டு வரணும். முக்கியமாக இன்னும் சில விஷயங்கள் இருக்குது, இதுகள் வந்து பொதுமக்களால் என்னிடம் தனிப்பட்ட ரீதியில் தரப்பட்டது, இந்த விஷயங்களை பற்றி பேசுங்கன்னு சொல்ல வேணும். இல்லைன்னு சொன்னால் இந்த ப்ரொஜெக்டுகள் வந்து இந்த பட்ஜெட்டுகள் வந்து செய்யலாதன்றதுக்கான ஆதாரங்களை நீங்கள் முன்வச்சு அதுக்கு பிறகு நீங்கள் வாய் திறக்கப்படலாம். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்க? ஒரு கருத்தை அவர் முன்வச்ச உடனே உடனே நீங்கள் மைக்கை தூக்கி போட்டு கடபடா படபட பட இருக்கிற அவ்வளோ பேரும் பார்த்தோன்னு இருக்கிறாங்களே. என்ன பேந்து வந்து சொல்கிற ஒரு பிரதேச செயலாளர், அபிவிருத்தி உத்தியோகத்தர், சமுத்தி உத்தியோகத்தர், இப்படி எல்லா பொறுப்பான அதிகாரிகளும் வந்து தங்களோட வேலை அவ்வளோத்தையும் விட்டுட்டு வந்து அங்கே இருக்கணும். நீங்களும் உங்களோட அரசியல் சண்டையை பிடிச்சி போட்டு போறீங்க. அப்போ அந்த அண்டைக்கு மக்கள் சேவை பெற்றுக்கொள்றதுக்கு போன மக்களுக்கும் அங்கே சேவை இல்லை, எல்லாரும் இங்கே நிற்கிறபடியா இவைக்கும் அந்த ஒரு நாள் வேஸ்ட் என்னன்னு சொன்னால் தாங்கள் அங்கே வந்ததுக்குரிய காரணமும் காரியம் அங்கே நடைமுறை இல்லை. அதே நேரம் அவ்வளோ பேரை அங்கே இருத்தி அதுக்குரிய சிற்றுண்டிகளோட அந்த ஏசி கரண்ட் எல்லாமே பயன்படுத்தி அதெல்லாம் ஆற்ற காசு. உங்களோட கூத்து விசர் கூத்து அடிச்சு போட்டு போகிறதுக்கு தானே மக்கள் காசு அது நீங்கள் பயன்படுத்துறது. இப்படியான வேலைகள் நடக்கிறதுக்கு இப்போ செலவாகிற காசை மிச்சம் பிடிச்சாலே யாழ்ப்பாணத்தில் எத்தனை வேலைகளை செய்து போட்டு போகலாம். இப்படி தான் கத்தி குளற போறீங்கன்னு சொன்னால் ஒரு புளிய மரத்துக்குள்ள கூட்டத்தை போட்டுட்டு போங்க நிலைமை. அவ்வளோ செலவழிச்சு அவ்வளோ கரண்ட்டு காசு, அந்த காசு இந்த காசு எல்லாத்தையும் செலவழிச்சு சரி மக்கள் பிரச்சனைகளை பற்றி பேச போறீங்கன்னு பார்த்தோன்னு இருந்தா அங்கே போய் கூட விசர் கூத்த காய்ச்சி போட்டு கிளம்பி போறீங்களே. போய் வந்து வெளியில் வந்து இன்னொரு கதை மீட்டிங் மீடியாவுக்கு எத்தனை பேர் நேரலைக்கு வர சொல்லி கேட்டு இருக்கிறாங்களே. நீங்கள் சொன்ன கதைகளில் நீங்கள் சொன்ன கருத்துக்கள்ல இருந்து அவங்க தாங்கள் விசனப்பட்டு எத்தனையோ பேர் நேரலைக்கு வாங்க நேரலைக்கு வாங்க, நாங்கள் நேரடியாக கதைக்க தயார் இல்லைன்னு சொன்னால் எந்த ஒரு பெரிய ஒரு ஊடகத்திலையும் வந்து நேரடியாக வாங்க நாங்கள் வாரோம் ரெண்டு பேரும் கதைப்போம் என்று சொல்லி கேட்குறாங்க. போறீங்களா? இல்லையே, ஒரு இடம் போறீங்களே. 4-5 டியூட்டி பஸ்ஸை வச்சு விட்டு அவைகளோட மட்டும் சுற்றி கொண்டு புலம்பெயர் நாட்டிலேருந்து போடுற காசும் அவை போடுற கமெண்ட்ஸும் தான் எனக்கு ஆதரவு. அவர் வெளியில சொல்கிறேன், வெளிநாட்டிலேருந்து போடுற கமெண்ட்ஸ் தான் நான் உங்களுக்கு ஓட் போட போகுது. இங்கே இருக்கிற மக்களை பார், இங்கே இருந்து நீங்கள் எல்லாம் செய்வீங்கன்னு பார்த்துட்டு இருக்கிற மக்களை அவங்களுக்கு என்ன பதில்?
இதுகளை பற்றி என் கதைங்க. அட்டை என்று சொல்லி போட்டார், அட்டை என்று சொல்லி போட்டார், சரியோ தவறோ, சரியோ தவறோ. வெளிநாட்டில் இருந்தோன்னு இந்த வேலையில செய்யாமல் வெளிநாட்டில் இருக்கிற நீங்கள் தாயக, எனக்கு உண்மையிலேயே புலம்பெயர் நாடுகள் இருக்க எவ்வளோ பேர் தாயக கனவுகளோடையும் அக்கறையோடையும் செயற்பட்டு கொண்டிருக்கிறீங்க. இங்கே இருக்கிற மக்கள் நல்லா இருக்கணும், அவங்க உண்மையிலேயே இப்போ வந்து எவ்வளோ வலிகளோடு இருக்கிறாங்க, இதை கடந்து அவங்க மேலே வரணும், டெவலப் ஆகணும்னு சொல்லி எவ்வளோ பேர் அக்கறையோடு இருக்கிறீங்க. ஒரு சில சுயலாப அரசியல்வாதிகளுக்கு பின்னால் நிற்கிற சாக்கடைகள் சில விடயங்களை தெரியாமல் நீங்கள் வந்து நீங்கள் பெரிய ஆக்கள் மாதிரி கருத்துல சொல்லி போட்டு போறீர்கள். எல்லாத்தையும் நாங்களும் கேட்டு கடந்து போகணும். இதை விட்டுட்டு இந்த கோபம் இந்த நாட்டில் இருக்கிற ஒரு சாதாரண குடிமகனாக, ஒரு குடும்ப தலைவனாக தன்னுடைய குடும்ப பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிற இந்த பொருளாதார நெருக்கடிக்கே இவ்வளவு பிரச்சனைகளுக்கு இல்லை கடந்து கொண்டிருக்கிற ஒரு தந்தையின் குரல் தான் இந்த குரல். ஒரு அப்பாவா, ஒரு குடும்ப தலைவனா நான் என்ற கருத்துக்களை முன்வைக்கிறேன். இது எந்த சமூக வலைத்தளத்தில், இது இந்த சமூக வலைத்தளத்தில் நான் முன்வைக்கிற பொழுது இது சார்ந்து மக்கள் முடிவெடுக்கணுன்றதுக்காக தான் முன்வைக்கிறேன். இதில் வந்து தவறான கருத்துக்களை நீங்கள் முன்வைச்சா அதை நான் அழிப்பேன். ஆக்கபூர்வமாக நியாயபூர்வமான கேள்வி ஏதாவது கேட்டால் அதுக்கு பதில் தருவேன். இல்லைன்னு சொன்னால் இந்த காணொலியை நீங்கள் பதிவேற்றி இந்த காணொலியை நீங்கள் பிரதி பண்ணி உங்களுடைய கருத்துக்களை முன்வையுங்க. இல்லைன்னு சொன்னால் இதுக்கு தொடர்பாக உங்களால் உங்களோட சமூக வலைத்தளங்கள் என்ன சொல்ல முடியுமோ அதை சொல்லுங்க. நியாயபூர்வமாக இருந்தால் ஏற்றுக்கொள்கிறேன். என்னிலே சில நேரம் பிழை இருந்தால் நான் அதை மாற்றிக்கொள்கிறேன்.